சென்னை இன்றைக்கு இந்தியாவின் முன்னணி மாநகரம் மட்டுமல்ல உலக அளவிலும் முன்னணி மாநகரமாக திகழ்ந்து வருகின்றது வளர்ச்சி அடைந்து வருகின்றது அந்த அளவுக்கு சென்னைக்கு தேவையான திட்டங்களை நம்முடைய திராவிட மாநில அரசு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வழங்கி வருகின்றார்கள் மேயராக இருந்து சிங்கார சென்னை உருவாக்கிய நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு முதலமைச்சராக சிங்கார சென்னை டூ பாயிண்ட் ஜீரோ திட்டம் மூலமாக சென்னையை அடுத்த கட்டத்திற்கு அவர் எடுத்துக்கொண்டு சென்று கொண்டிருக்கிறார் அதற்கு ஒரு சிதறந்த உதாரணமாகத்தான் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது பெருநகர சென்னை மாநகராட்சி சார்பாக பன்னிரெண்டு கோடி ரூபாய் மதிப்பில் முடிவெற்ற பதிமூணு திட்டப்பணிகளை இன்று திறந்து வைத்திருக்கின்றோம் பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்கு நாம் அளித்திருக்கின்றோம் அதேபோல் நூற்றி ஐம்பத்தி மூணு கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டப்பட்டுள்ளது வேகமாக நகர் நகர்மயமாகி வருகின்ற மாநிலங்கள் மட்டும் இல்ல தமிழ்நாடு முதலிடம் வகிக்கின்றது குறிப்பாக சென்னை இன்றைக்கு விரிவடைந்து கொண்டே சென்று கொண்டிருக்கிறது சென்னையுடைய மக்கள் தொகையும் பிரிவு கொண்டிருக்கிறது இந்த வளர்ச்சிக்கு ஏற்ப நம்முடைய சென்னை மாநகராட்சி மிகச் சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது உங்களுடைய வாழ்த்துக்கள் அன்றாடம் மக்களுடன் இருந்து மக்களுக்காக சேவை செய்யக்கூடிய ஒரு துறை என்றால் அது நம்முடைய நகராட்சி நிர்வாகத்துறை தான் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் மாநகராட்சியுடைய பணிகள் தடைபட்டால் இன்றைக்கு சென்னையே செயலிழந்து போய்விடும் அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான இந்த துறையை தான் அண்ணன் திரு நேரு கே என் நேரு அவர்கள் மிகச் சிறப்பாக வழிநடத்தி கொண்டிருக்கிறார் அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் பாராட்டுகள் இன்று சென்னையில குடிநீர் தட்டுப்பாடு என்ற பேச்சுக்கே இடமில்லாத வகையில் அனைத்து பகுதிகளுக்கும் சிறப்பாக குடிநீர் வழங்கப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது மக்களுடைய தேவைகள் அனைத்தும் நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ உடனுக்குடன் தீர்ப்பு தீர்க்கப்பட்டு வருகிறது அதற்கு இந்த நேரத்தில் மாநகராட்சி மக்களின் சார்பாக சென்னை மக்கள் சார்பாக என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் குறிப்பாக நமது முதலமைச்சருடைய கனவு திட்டம் சிங்கார சென்னை டூ பாயிண்ட் ஜீரோ திட்டத்திற்காக நம்முடைய அவர்கள் ரூபாய் ஐநூறு கோடி வரை ஒதுக்கியுள்ளார்கள் அதன் மூலம் சென்னையினுடைய உள்கட்டமைப்பு வசதிகள் மேம்படுத்தப்பட்டு வருகின்றது மேம்பால பணிகள் நம்முடைய திராவிட மாடலாட்சியில் முழு வேகம் எடுத்துள்ளன பல்வேறு மேம்பால பணிகள் முடிக்கப்பட்டு பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்கு நாம் திறந்து வைத்திருக்கின்றோம் அடையாறு கூவம் ஆற்றை தூய்மைப்படுத்தி கரையோர பொழுதுபோக்கு பூங்காக்கள் அமைக்கும் பணி சீராக சிறப்பாக நடைபெற்று வருகின்றது விரைவில் இவை அனைத்தும் சென்னை மக்களுடைய பயன்பாட்டிற்கு திறக்கப்பட மேலும் கழிவுநீர் ஆற்றில் கலப்பதை தடுக்கவும் கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையங்கள் அமைக்கவும் நிதிநிலை அறிக்கையில் அறிவிப்பு வெளியிடப்பட்டு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன இப்படியாக சென்னைக்கு திட்டங்களை நம்முடைய மானு முதலமைச்சர் அவர்கள் பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கிறார்கள் அண்மையில் சென்னையில் ஏற்பட்ட கனமழை பாதிப்பை பற்றி நம்ம திரும்ப பேருக்கும் தெரியும் அந்த நேரத்தில் களத்தில் இரவு பகல் பாராமல் பணியாற்றியவர்கள் மாநகராட்சி பணியாளர்கள் வெள்ள பாதிப்பிலிருந்து மக்களை மீட்டதில் நம்முடைய மாநகராட்சிக்கு மிகப்பெரிய ஒரு பங்கு உண்டு சென்ற இரு ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு சென்னையில் இதே போல ஒரு மிகப்பெரிய ஒரு வெள்ளம் வந்தது அப்போ சென்னை கிட்டத்தட்ட ஒரு பத்து நாள் பன்னெண்டு நாள் முடங்கி போனது ஆனால் இந்த முறை பெய்த மழையிலிருந்து இரண்டே நாட்கள் நம்ம மீண்டு வந்தோம்னா அதற்கே நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் கவுன்சிலர்கள் மக்கள் பிரதிநிதிகள் குறிப்பா மாநகராட்சி பணியாளர்கள் அரசு அதிகாரிகள் உங்களுடைய பங்கு மிகப்பெரிய முக்கியம் மேயர் தொடங்கி மேயர் தொடங்கி பொறியாளர்கள் தூய்மை பணியாளர்கள் சுகாதார ஆய்வாளர்கள் வரை அனைவருமே களத்தில் இறங்கி பணியாற்றிகள்னால் தான் தலைநகரை சென்னகரை சென்னை நகரை நாமனால மீட்க முடிந்தது அதை நாமும் மறக்க மாட்டோம் சென்னை மக்களும் மறக்க மாட்டாங்க ஏனென்றால் மழை வெள்ள நேரத்தில் பலர் எவ்வளவோ விமர்சித்தாலும் எதிர்மறை கருத்துக்களை பேசினாலும் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் அனைத்து பகுதிகளையும் மக்கள் பணியே முக்கியம்னு அனைத்து பகுதிகளும் சரி செய்த பெருமை நம்முடைய சென்னை மாநகராட்சிக்கு உண்டு சென்னையை மீட்ட கையோடு சிறிதும் ஓய்வு எடுக்காமல் சாலை பணிகளோ கழிவுநீர் நீர் அடைப்போ குடிநீர் இணைப்போ தூய்மை பணியோ என தங்களது பணியை எந்த எதிர்பார்ப்புமின்றி மீண்டும் செய்யத் தொடங்கிய நம்முடைய மாநகராட்சி பணியாளர்களுக்கு எத்தனை முறை நன்றி சொன்னாலும் பத்தாது அப்படி மக்களுடன் களத்தில் நின்று அவர்களுக்கு தேவையான மாநகராட்சி பணியாளர்கள் தீர்த்து வைத்து வருகின்றீர்கள் சென்னையினுடைய ஒவ்வொரு வளர்ச்சியிலும் உங்களுடைய பெயர் எழுதப்படும் உங்களது பணி சிறக்க நம்முடைய அரசு என்றைக்குமே உங்களுக்கு துணை நிற்கும் என்று கூறிக்கொண்டு இந்த வாய்ப்பளித்த ஆன்மீக அமைச்சரான நேருவதற்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு வந்திருந்தவங்க அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியை தெரிவித்து விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்